தாத்தா, பாட்டி, எப்போது பார்த்தாலும் கைகளில் சண்டை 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 சண்டை.
சரியான நேரத்தில் விடுவதாய். நான்கு உலகத்தையும் சுற்றக்கூடிய வன்னி, நான்கு புரியாத வன்னி, உமக்கு தெரியாது ஒன்றுமே கிடையாது.
என்ன தாத்தா?
இந்த உலகம் முழுவதும் உன்னுடைய தாத்தா சக்திமயம் சிவமயமா அல்லது பாட்டி சக்திமயமா?
தாத்தா, இந்த உலகம் முழுவதும் சுற்றி வருகிறேன். எங்க பார்த்தாலும் சிவமயம் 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 என்று சிவனையே போற்றிக் கொண்டிருக்கிறார்கள்.
அப்படி வளர்க்க போனால் சிவமே உயர்ந்தது.
நீங்கள் தான் உயர்ந்தவர், நீங்கள் தான் உயர்ந்தவர்.
இந்த சிவமே உயர்ந்தது, சிவன்
நாரதா!
பாட்டி,
தான் உயர்ந்தது.
வாய்க்கு வந்தவுடனே உன் தாத்தாவிடம் ரகசியம் பேசி சிவம் உயர்ந்தது என்று உரைக்கின்றாயே நாரதா, இவன் நான் எப்படிப்பட்டவள்? இந்த ஆதி சக்தியாகப்பட்டவள், ஆதியிலே தோன்றியவள், உலகம் தோன்றாமல் தோன்றிய சக்தியாகப்பட்டவள். அப்படி இருக்கும் பொழுது இந்த சக்தி தான் உலகமயம் அனைத்துமே சக்தி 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 என சொல்லக்கூடிய என்னுடைய நாமதத்திலே துதித்துக் கொண்டிருக்கின்றாள். அதை காட்டிலும் இந்த சக்தி தான் உயர்ந்தவள்.
பாட்டி, சிறுவரை இருந்து பெரியவர்கள் வரை இந்த சக்தி தான் உலகத்தில் உயர்ந்தவர் என்று வாயார தூ பேசுகிறார்கள் பேசுகிறார்கள்.
தெரியாமல் உன் தாத்தா விளையாடி கொண்டிருக்கின்றார்.
உயர்ந்தவர் நீங்கள் தான்.
சீக்கிரம் எடுத்து சொல்லுடார்.
ஆடே நாரதா, உன் கலகத்தை மூட்டை இந்த கைலாயத்திற்கு வந்து விட்டாயா?
என்ன தாத்தா?
வா இப்படி.
ஏழுதந்தானடி தில்லையிலே அதை பாட வந்தேன் அவன் எல்லையிலே.
தில்லையிலே அதை பாட வந்தேன் அவள் எல்லையிலே. திங்களுமானே பூலமுமானே திருத்தலை மீதொரு கங்கையுமானே.
ஏழுதந்தானடி தில்லையிலே அதை பாட வந்தேன் அவன் எல்லையிலே. இன்னிசை பாடி இறைவனை நாடி அருள்மொழி கூறிடும் அறநெறிக்கும் கூட ஏழுதந்தானடி தில்லையிலே.
ஏத்திலோ மூவரை எழுத வைத்தார்.
ஏட்டினில் மூவரை எழுத வைத்தார்.
ஏத்திலோ மூவரை எழுத வைத்தார். அந்த வார்த்தையும் பாடி பாட வைத்தார்.
நாட்டையும் தமிழையும் வாழ வைத்தார்.
நாட்டையும் தமிழையும் வாழ வைத்தார்.
நாட்டையும் தமிழையும் வாழ வைத்தார். நமக்கென்று உள்ளதை பருக வைத்தார்.
ஏடுதந்தானடி தில்லையிலே.
தந்தையும் தாயும் போல் அவன் இருப்பான் ஒரு தந்தையும் தாயும் அவனுக்கில்லை.
தந்தையும் தாயும் போல் அவன் இருப்பான் ஒரு தந்தையும் தாயும் அவனுக்கில்லை.
தந்தையும் தாயும் போல் அவன் இருப்பான் ஒரு தந்தையும் தாயும் அவனுக்கில்லை. அந்நாள் தொடங்கி இந்நாள் வரையும்,
அந்நாள் தொடங்கி இந்நாள் வரையில்
அந்நாள் தொடங்கி இந்நாள் வரையும் அவனுக்கு நிகரே யாரும் இல்லை. ஏடு தந்தாலடி.
ஆடுகின்றானடி தில்லையிலே, அதை பாட வந்தேன் அவள் எல்லையிலே. திங்களுமாட சூளமுமாட திருச்சடை மீதொரு கங்கையுமாட ஆடுகின்றானடி தில்லையிலே.
வணக்கம் வணக்கம் வணக்கம். ஆதியாய் அனாதையாய் அருள் மறை பொருளாய் ஜோதியாய் தொடரும் திகழும் முறையாய் விளங்கக்கூடிய கைலங்கிரி பீடமாகவும் நந்தி காவற்குரிய முக்கண் படைத்த ஈசன் உமா மகேசன் சர்வேசன் என சொல்லக்கூடியவருக்கு காக்கும் தொழிலை செய்யக்கூடிய அவருக்கு இடது பாகத்தில் உள்ள உமா பார்வதி என பெயர் பெற்று சீரும் சிறப்புடன் வாழ்ந்து வருகிறேன் இந்த கைலங்கிரி. அப்படி இருக்கும் பொழுது தினந்தோறும் சுவாமியை பார்ப்பதும் சுவாமிக்கு வாத பூஜை செய்வதும் வழக்கம் அல்லவா? இன்று தினத்திலே சாமியை பார்க்க வேண்டும், பாத பூஜை செய்ய வேண்டும் அல்லவா சுவாமி?
என்னுடைய மனைவி காணலாம் என்று ஓடி வருகிறேன். ஆனால் இதுவரையிலும் காணவில்லை. சரி, அவளை பார்க்க வேண்டுமானால் எங்கு சென்றாலும் இந்த பசலைக்கு தானே வந்தாக வேண்டும். அவளுக்காக படிமேல் விழுவெடுத்து காத்து கொண்டிருக்கிறேன்.
சுவாமி
பார்வதா, உனக்காக நான் காத்து கொண்டிருக்கிறேன்.
ஆதி அந்தம் எல்லாம் அருள் ஜோதி ஆண்டவனி அருள்வாய்.
ஆதியந்தம் இல்லா அருட்பெரும் ஜோதியே ஆண்டவாடி அருள்வார்.
ஆண்டவனி அருள்வாய்.
ஆதியந்தம் இல்லா அருட்பெரும் ஜோதியே ஆண்டவாணி அருள்வார். வேத வினை பொருளே வினையகற்றும் அருளே.
வேதவி பொருளே விநாயகத்தூது வருளே. வேண்டுவது எல்லாமே வேண்டுவது எல்லாமே அகில திருவருளே. மாமணியே கருமானே உலகை
ஆதியந்தம் இல்லா அருட்பெரும் ஜோதியே ஆண்டவாடி அருள்வார்.
அம்பல பாட்டெல்லாம் அவள் பாட்டி அல்லாத பாட்டி பாட்டி
அம்பல பாட்டெல்லாம் அருள் பாட்டி, அல்லாத பாட்டெல்லாம் அருள் பாட்டி.
அம்பல பாட்டெல்லாம் அவள் பாட்டி அல்லாத பாட்டி பாட்டி அடியவர் புகழ் பேசி தினமும் பாட்டி.
அம்பலர் வானந்தம் திருக்கூத்து.
அம்பலவானந்தம் திருக்கூத்து அடியவர்தாள் பணிந்து அருள் பாட்டி. கலைமாமணியே திருமானே உலகை
ஆதி எந்தம் இல்லா அருட்பெரும் ஜோதியே ஆண்டவாடி அருள்வார்.
பார்வதா,
தினந்தோறும் அன்பு மனைவி ஆசை மனைவி பார்வதாவை வாழ்த்துங்கள் சுவாமி.
பார்வதா, யார் உள்ளளவும் கடல் நீர் உள்ளளவும் வாழ்க வாழ்க.
பார் உள்ளளவும் கடலீர் உள்ளளவும்
இந்த கார் உள்ளளவும் கடல் நீர் உள்ளளவும் என் பேர் உள்ளளவும் வாழ்க வாழ்க வா.
பார் உள்ளளவும் கடலீர் உள்ளளவும் ஐயன் பேர் உள்ளளவும் வாழ்கே வாழ்கே வாழ்கே.
பார்வதா, நீ என்றென்றும் செல்வியாக இருக்கணும். மறந்துரு. பார்வதா, என்னோட ஆசையை பார்த்தாயா?
சுவாமி,
எப்படி நான் உன்னை காண ஓடி வந்தாலும் அன்று மலர்ந்த செந்தாமரை போல் பூத்துக் குலுங்கும் உன் முகம் இன்று வாட்டத்தோடு இருக்கின்றாயே, என்ன காரணம்?
காரணம் இருக்கின்றது சுவாமி.
என்ன
சுவாமி, தினந்தோறும் என்னை சந்தித்து விட்டு நீங்கள் எங்கே செல்வது வழக்கம்?
பார்வதா, உன்னை கண்ட பிறகு நான் எங்கே செல்ல போகிறேன்? அனைத்து ஜீவராசிகளுக்கும் குறையன்பது இல்லாமல் படியளக்க வேண்டும் அல்லவா? ஆகையினால் படியளப்பதற்காக சென்றேன்.
அடடி, என்னை தினந்தோறும் சந்தித்து விட்டு பாமர மக்களுக்கு படியளத்து செல்வது உங்களுடைய வழக்கம்.
உண்மைதான்.
அந்த படி அளப்பதில் தான் இப்பொழுது எனக்கு சந்தேகமே ஏற்பட்டு விட்டது.
படியளப்பதில் உனக்கு சந்தேகமா?
உண்மைதான் சுவாமி.
பார்வதா, ஒரு சந்தேகம் என்பது தொற்று வியாதி போல், அதை அப்பொழுதே கேட்டு நிவர்த்தி செய்து கொள்ள வேண்டும்.
சுவாமி, அடடி, அப்படியா
ஆகையினால் உனது சந்தேகம் எனக்கு சரியாக புரியவில்லை.
சுவாமி?
உம்
தினந்தோறும் படி அளப்பீர்கள் அந்த பாமர மக்களுக்கு இன்று தினத்தில் சரியான முறையில நீங்கள் படி அளந்தீர்களா இல்ல அளக்கவில்லையா என்றுதான் எனக்கு இப்பொழுது சந்தேகமே சுவாமி.
உண்மைதான். அப்படி என்றால் நீ உரைப்பதை பார்த்தால் நான் படி அளக்கவில்லை என்று உரைப்பது போல் தெரிகின்றது.
நீங்கள் படி அளக்கவில்லை என்றுதான் நானும் உரைக்கின்றேன் சுவாமி.
அடியே பார்வதா, நான் படி அளந்து விட்டுதான் வருகின்றேன்.
படி அளக்கவில்லை இந்த பார்வதா உரைக்கின்றேன் சுவாமி.
பார்வதா, படி அளந்தவன் ஈசனாகும்.
பார்த்தது இந்த சக்தி ஆகும்.
விதி மாறியாது, விதி இந்த பார்வதா இடத்துல விளையாடுகின்றது.
என்னது? அடடி,
நீ என்ன செய்வாய்? சரி, எதற்காக இப்படி உரைக்கின்றாய்?
எதற்காக இப்பொழுது இருக்கின்றது தெரியுமா?
உம்
இதோ இருக்கின்றது இந்த வெள்ளி பேழையிலே ஒரு சிறிய ஜீவனை அடக்கி வைத்திருக்கின்றேன்.
வேலை
ஒரு நிமிடம் கூட என் கரத்தை விட்டு இந்த பேழையாகப்பட்டது அகலவே கிடையாது.
அகலவே கிடையாது.
அதனால் இந்த சிறிய ஜீவனுக்கும் நீங்கள் படி அளந்தீர்களா அல்லது அளக்கவில்லையா என்றுதான் இப்பொழுது எனக்கு சந்தேகம்.
பார்வதா, உன் கரத்திலே ஒரு வெள்ளி பேணை வைத்திருக்கின்றாய். அந்த பேழைக்கு ஒரு சிறிய ஜீவன் அடைத்து வைத்திருக்கின்றாய். அந்த சிறிய ஜீவனுக்கும் நான் படி அளந்தேனா அளக்கவில்லையா என்பதுதான் உனது சந்தேகமே.
உண்மைதான் சுவாமி, என் கரத்தை விட்டு அகலவே கிடையாது.
அதுவும் ஒரு நிமிடம் கூட உன் கரத்தை விட்டு அகலவில்லை. பார்வதா, கல்லில் இருக்கும் தேவைக்கும் கல்வியில் இருக்கும் சிசுவிற்கும் ஈக்கடை எண்பத்தாறாயிரம் ஜீவராசிகளுக்கும் படியளக்கும் சமயத்தில் அந்த சிறிய ஜீவனுக்கு நான் படி அளந்திருக்க மாட்டேனா? எதற்கு வீண் விவாதம்? உனது சந்தேகம் தீர வேண்டுமானால் அந்த பேழையை திறந்து பார்த்தா தெரியும் அல்லவா?
தீர வேண்டும் என்றால் இந்த வேலையை திறந்து பார்த்தா தெரியும் அல்லவா?
உம் தெரியும்.
இப்போது திறந்து பார்க்கின்றேன்.
படி அளக்கவில்லை அளக்கவில்லை என்று ஆணவத்தோடு உரைத்தாய். ஆனால் அந்த சிறிய சிவனும் அதனுடைய கரத்திலே ஒரு அரிசி துண்டை வைத்திருக்கிறது. பார்த்தாயா, எப்பொழுது ஆணவத்தோடு பேசினாயோ உன்னை காட்டிலும் இந்த சிவமே உயர்ந்தது.
உண்மைதான் சுவாமி. என்னது? ஒரு சிறிய தவறு செய்த காரணத்தினால் என்னை காட்டிலும் இந்த சிவன் பெரியதான், உங்களை காட்டிலும் இந்த சக்திதான் பெரியவள்.
உண்மைதான். இந்த சிவனை காட்டிலும் இந்த சக்தி உயர்ந்தவனா?
உண்மைதான்,
கிடையவே கிடையாது. இந்த சக்தியை காட்டிலும் இந்த சிவமே உயர்ந்தது.
இந்த சக்திதான் பெரியது, இந்த சக்திதான் பெரியது.
இந்த சிவத்தான் ஐயா இந்த சிவமேலையா இந்த சக்தி இல்லை.
சுவாமி, இந்த சக்தியிலே இந்த சிவம் கிடையாது.
ஆணின்றி நீ இல்லை, ஆண்மை என்று பெண்மை இல்லை.
நான் என்று நீங்கள் இல்லை, பெண்மை என்று எப்பொழுதும் ஆண்கள் கிடையாது.
அடிய பார்வதா, உன் மூர்த்திக்கு முதமூர்த்தி நான்,
சுவாமி, உன் தேவியில் முதல் தேவியாக விளங்கக்கூடியவன் நான்.
முக்கன் படைத்த ஈசன் நான், நீ சூழாய்த்து நான்,
தன்னை கொடுத்தவள் இந்த சக்தியாகும், சூலாயுதத்தை கொடுத்தவள் இந்த சக்தியாகும், பஞ்சாசர வட்டத்தை கொடுத்தவள் இந்த சக்தியாகும்.
பஞ்சாட்சர மூர்த்தி நான். அடிய பார்வதா, என்னுடைய நெற்றிக்கண்ணால் சுட்டெரித்து விடுவேன்.
சுவாமி, என்னது உங்கள் நெற்றிக்கண்ணால் இதை சுற்றி எறிவீர்களா? சுவாமி, உங்களுக்கு நினைவு கிடையாதா? இந்த நெற்றிக்கண் யார் தந்தது? ஆதியிலே தோன்றியவள் நான், இந்த ஆதிபரா சக்தியாகப்பட்டவள். உடன் பிறந்த நெற்றிக்கண்ணை இந்த உலகம் தோன்ற வேண்டும் என்ற காரணத்தினால் உடன் பிறந்த நெற்றிக்கண்ணை உங்களுக்கு நான் வைத்து கொடுத்தேன். அப்பொழுது என் நெற்றிக்கண்ணை வைத்து என்னையே சுற்றி இருப்பீர்களா சுவாமி?
பார்வதா, சபாஷ் பலே, உங்களை படைத்தேன், நெற்றிக்கண்ணை கொடுத்தேன், திரு சூலாயுதத்தை கொடுத்தேன். ஆகையினால் இந்த உலகத்தில் இந்த சக்திதான் உயர்ந்து உழைக்கின்றாய்.
உண்மைதான்
சபாஷ் பலி, தவளையும் பெண்மையும் தன்வாயினால் கெடும். என்னை படைத்தேன், திரு சூலாயத்தை கொடுத்தேன், நெற்றிக்கண்ணை கொடுத்தேன் என்று பெருமையோடு பேசுகின்றாயே. ஏன் படைத்தாய்? எதற்காக என்னை படைத்தாய்? உன் அற்ப இந்த நிமிட காமை
சுவாமி.
உன் உடல் பிறந்த நெற்றிக்கண் என்று பாராமல் எனக்காக பெற்றெடுத்து கொடுத்தாய். ஆனால் நீ நெற்றிக்கண்ணை பெற்றெடுத்தாயே, அந்த இடத்தில் இடமானது உதிரமாகப்பட்டது ஆறாக பெருத்துடையது. சுவாமி, உங்களுக்காக நெற்றிக்கண்ணை பெற்றெடுத்து கொடுத்தேன். ஆனால் அந்த இடத்திலிருந்து உதிரமாகப்பட்டது ஆறாக வருகிறது. என்னால் வலி தாங்க முடியாது சாமி என்று கதறி எழுதாய். ஏன்னா இது ஒரு பெண்ணாகப்பட்டவள் நெற்றின் வழியாக உதிரம் பெருகெடுத்து ஓடியார். எத்தனை நாளைக்கு தாங்க முடியாது பார்த்தேன். என் உள்ளங்களை அரைக்கிறேன், எடுத்தேன் சிற்றியம்மன் வச்சு அழுத்தினேன். அந்த உதிரம் நின்று விட்டது. இன்று பாமர பெண் மக்கள் அனைவரும் நெற்றினார்களே திலகம். அது யாரால்? அன்று நான் சிற்றிகை மண் வச்சு அழுத்தினேன், அதுதான் இன்றும் பாமர பெண் மக்கள் அனைவரும் நெற்றியிலும் திலகமாகும். அந்த உதிரம் நின்றவுடன் பிறகு முட்டி ஓடி உதிரமாப்பட்டது எங்கே சென்றது? உன் உச்சந்திர வழியாக சென்றது. இது ஒரு பெண்ணாகப்பட்டவள் உச்சந்திர வழியாக உதிர பிறகு ஓடினார். எத்தனை நாளைக்கு தாமரை பார்த்தேன். என் கரத்தை நீட்டினேன், உன் சரத்தின் மீது வச்சு அழுத்தினேன். அழுத்தியவுடன் அந்த உதிரம் நின்றது. இன்று பாமர மக்கள், பூலாக மக்கள், சிறியவரிலிருந்து பெரியவர் வரை அனைவருக்குமே உச்சி என விளங்குகிறது. எதனால்? அன்று என் கரத்தை நீட்டி உன் சரத்தின் மீது வச்சு அழுத்தினேன், அதுதான் இன்றும் உச்சி என விளங்குகிறது. உதிரம் நின்றவுடன் பிறகு முட்டி மோதி உதிரமாப்பட்டது எங்கே சென்றது? ஆணின் உறுப்பு மானி, பெண்ணின் உறுப்பு யோனி. அப்படி உன் யோனி திரும்ப சென்றது. சுவாமி, உங்களுக்காக நெற்றிக்கண்ணை பெற்றெடுத்து கொடுத்தேன். நெற்றியில் வந்த உதிரம் நின்று விட்டது. பிறகு சிரசின் வழியாக சென்றது. சிரசின் வந்த உதிரமும் நின்று விட்டது. தற்பொழுது யோனி வழியாக வருகின்றது. என்ன செய்ய வேண்டும் சுவாமி என்று நீ என்னை பார்த்து கதறி அழுதாய். என்னடா இது, ஒரு பெண்ணாகப்பட்டவள் யோனி வழியாக உதிரம் பிறகெடுத்து ஓடினாள். எத்தனை நாளைக்கு தவறு பார்த்தேன். ஒரு ஆண்மகனாகப்பட்டவன் ஒரு பெண்ணின் உறுப்பினை தொடலாமா? அதிலும் யாமாகீசன் தொடலாமா? தொடக்கூடாது என்ற ஒரே காரணத்தினால் இது மாதத்திற்கு ஒரு முறை, மாதத்திற்கு ஒரு முறை மாதவிடாக போகும் என்று கணவனுக்கு சாபத்தை கொடுத்து பெண்வர்க்கத்துக்கு கழகத்தை கற்பித்தவள் நீ. அது மட்டுமா, இந்த ஆதியில் தோன்றிய ஆதிசக்தி ஆதிசக்தி என்று பெருமையோடு பேசுகின்றாயே, நீ கொடுத்த நெற்றிக்கண்ணை பதித்துக் கொண்டே அதே நெற்றிக்கண்ணால் இந்த ஆதியில் தோன்றிய ஆதிசக்தியை அடியோடு சுற்றி சாம்பலாக்கினேன். அந்த சாம்பலை மூன்று பாகமாக பிரித்தேன். எப்படி? கிச்சா சக்தி, கிரியா சக்தி, நாரா சக்தி, அலைமகள், கலைமகள், மலைமகள் என்று முப்பெரு தேவியரை உருவாக்கியவனே நான். எடை காட்டிலும் நீ உயர்ந்தவனா? உங்களை காட்டிலும் இந்த சிவமே உயர்ந்தது.
எனது என்னை காட்டிலும் நீங்கள் உயர்ந்தவரா? உங்களை காட்டிலும் இந்த சக்திதான் உயர்ந்தவள், இந்த சக்திதான் உயர்ந்தவள், இந்த சக்திதான் உயர்ந்தவள்.
இந்த சிவதான் உயர்ந்தது. இந்த சிவதான் உயர்ந்தது. அடியே பார்வதா, இந்த சிறப்பு கடல் வளர்ந்துகின்ற சந்திரன் எழுதுகின்ற சூரியன், நான் இறக்கும் உலகில் மரம், செடி, கொடி, யாரையும் அசைந்தால் அசையும். நான் அசையாவிடி ஏது உலகம் தற்பொழுது அப்பா நெற்றிக்கண்ணை சுட்டரிக்கிறேன்.
தாத்தா, பாட்டி, எப்போது பார்த்தாலும் கைகளில் சண்டை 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 சண்டை.
சரியான நேரத்தில் விடுவதாய் நான்கு உலகத்தையும் சுற்றக்கூடிய வன்னி, நான்கு புரியாத வன்னி, உமக்கு தெரியாது ஒன்றுமே கிடையாது.
என்ன தாத்தா?
இந்த உலகம் முழுவதும் உடைய தாத்தா சக்திமயம் சிவமயமா அல்லது பாட்டி சக்திமயமா?
தாத்தா, இந்த உலகம் முழுவதும் சுற்றி வருகிறேன். எங்க பார்த்தாலும் சிவமயம் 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 என்று சிவனையே போற்றிக் கொண்டிருக்கிறார்கள்.
அப்படி பார்க்க போனால் சிவமே உயர்ந்தது.
நீங்கள் தான் உயர்ந்தவர், நீங்கள் தான் உயர்ந்தவர்.
இந்த சிவமே உயர்ந்தது.
நாரதா, பாட்டி வாய்க்கு வந்தவுடனே உன் தாத்தாவிடம் ரகசியம் பேசி சிவம் உயர்ந்தது என்று உரைக்கின்றாயே நாரதா, இவன் நான் எப்படிப்பட்டவள்?
சிவன் தான் உயர்ந்தது.
இந்த ஆதி சக்தியாகப்பட்டவள், ஆதியிலே தோன்றியவள், உலகம் தோன்றாமல் தோன்றிய சக்தியாகப்பட்டவள். அப்படி இருக்கும் பொழுது இந்த சக்தி தான் உலகமயம் அனைத்துமே சக்தி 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 என சொல்லக்கூடிய என்னுடைய நாமதத்திலே துதித்துக் கொண்டிருக்கின்றாள். அதை காட்டிலும் இந்த சக்தி தான் உயர்ந்தவள்.
பாட்டி, சிறுவரை இருந்து பெரியவர்கள் வரை இந்த சக்தி தான் உலகத்தில் உயர்ந்தவர் என்று வாயார தூட் பேசுகிறார்கள் பேசுகிறார்கள்.
தெரியாமல் உன் தாத்தா வாயாடி கொண்டிருக்கின்றார்.
உயர்ந்தவர் நீங்கள் தான்.
சீக்கிரம் எடுத்து சொல்லுடார்.
ஆடே நாரதா, உன் கலகத்தை மூட்டி இந்த கைலாயத்திற்கு வந்து விட்டாயா?
என்ன தாத்தா?
வா இப்படி இதை பார்த்தாயா, பாமர மக்கள் அனைவரும் சிவசிவா சிவசிவா என்று என் நாமத்தை உரைக்கிறார்களா அல்லது சக்தி சக்தி என்று உன் பாட்டி நாமத்தை உரைக்கிறார்களா?
சக்தி என்றே நாவில் வரவில்லை.
அப்படியா?
சிவா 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 என்று தான் உன்னைதான் போற்றுகிறார்கள்.
அப்படி என்றால் இந்த சிவம் தானே உயர்ந்தது.
உயர்ந்தது சிவன்தான் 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 சிவன்தான்.
இந்த சிவமே உயர்ந்தது. சிவன் தான் உயர்ந்தது.
நாரதா வாயங்கி நாரதா, நாரதா ஆலயத்திற்கு செல்கின்றார்கள்.
என்ன பாட்டி?
கருவறையில் இருக்கும் சிலையை பார்த்து அம்மை அப்பை என்று உரைக்கிறார்களா? அப்பை அம்மை என்று உரைக்கிறார்களா?
அம்மை அப்பன் என்றுதான் உரைக்கிறார்கள்.
அப்படி இருக்கிற காட்டிலும்
அப்படி பார்க்க போனால் உலகத்தில் சிறந்தது சதிதான் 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 உயர்ந்தவர் சதிதான்.
சக்திதான் பெரியவள், சக்திதான் பெரியவள், சக்திதான் பெரியவள், சக்திதான் பெரியவள்.
நாரதா, வா உண்டு. பெயரை எப்படி வேண்டுமானால் வைத்துக் கொள்ளலாம்.
என்ன தாத்தா?
படிக்கும் வேலை செய்யக்கூடிய பிரம்மா, அழிக்கும் வேலை செய்யக்கூடிய விஷ்ணு, காக்கும் வேலை செய்யக்கூடிய மாதி சிவன், இம்மூர்த்திகள் இல்லை என்றால் இந்த உலகப்பட்டது ஏங்குமா?
ஏகாது ஏகாது.
அப்படி பார்க்க போனால் இந்த சிவமே
உலகத்தில் உயர்ந்தவர் சிவன்தான்.
நாரதா வாயுங்க நாரதா, மும்மூர்த்திகள் இருக்கின்றார்கள் ஆண்மர்கள், அவர்கள் இல்லை என்றால் உலகமே இயங்காது என்று உரைக்கின்றார் உன் தாத்தா.
உயர்ந்தது.
மும்மூர்த்தி தேவர்களை படைத்தவள் யார்? ஒரு பெண்மையாகப்பட்டவள் தான் ஒரு குழந்தை இயல முடியும். அதனால் அதை காட்டிலும் இந்த சக்திதான உயர்ந்தவள், இந்த சக்திதான உயர்ந்தவள்.
நீங்கள் தான் பாட்டி உயர்ந்தவர், சத்திதான் உயர்ந்தவர்.
உண்மைதானே? சக்திதான் சக்திதான் உயர்ந்தவள்.
சக்தி தான் உயர்ந்தவர்.
நாரதா, ஒரு பெண்மை இருந்தால் மட்டுமே குழந்தை பிறந்தால் தான் ஒரு ஆண் மக்கள் என்று போற்ற முடியும் என்று உரைக்கின்றார். சரி, அப்படி என்றால் அப்படி பெண்மை இருந்தால் மட்டுமே குழந்தை வர முடியும், உண்மைதானே?
பெண்மை இருந்தா எப்படி தாத்தா குழந்தை பிறக்கும்?
அப்படி என்றால் ஒரு சிறிய கருத்தை எடுத்துக்கொள்வோம். ஒரு சிறிய மரக்கண்ணை வாங்கி வருகிறோம், விதையில் நடுகிறோம், நட்டு விட்டால் போதுமா?
நடுகிறோம்,
அதற்கு சிறிய சிறிய நீரை சொட்டினால் தானே வளரும்.
வளரும்.
அதுபோல் பெண்மை என்று சொல்லக்கூடிய அவளுக்கு நீரை சொட்டுபவன் யார்? ஆண் மக்கள் தானே.
ஆண் மக்கள்.
அப்படி பார்க்க போனால் இந்த சிவமை தானே உயர்ந்தது.
நீங்கள் தான் தாத்தா உயர்ந்தவர்.
சிவமே
நாரதா, இங்கே நாரதா, வீதியிலே ஒரு செடியை நடுகின்றோம், நீரை விட்டால் மட்டும் அந்த செடி துளிர்த்து விட்டு வருமா? அந்த செடிக்கு சக்தி என சொல்லக்கூடிய பொருள் பூமியில் இருந்து வந்தால் மட்டும்தான் அந்த செடியாகப்பட்டது வளரும். அந்த செடி வளர வேண்டும் என்றால் இந்த சக்தி அதில் இருக்க வேண்டும். அப்படி இருக்கும் பொழுது பாமர் மக்கள் நான் சக்தி கொடுக்கவில்லை என்றால் உலகத்திலே சக்தி என்பதே கிடையாது. அப்படி இருக்கும் பொழுதும் இந்த சக்தி தான் உயர்ந்தவள். அது காட்டிலும் சக்தி தான் உயர்ந்தவள், சக்தி தான்
சக்தி தான் பாட்டி உயர்ந்தவர். சக்தி தான்.
பாட்டி.
உயர்ந்தவள்.
அதாவது எந்த ஒரு உயிருக்குமே சக்தி வர வேண்டுமானால் முதலில் படியளக்க வேண்டும். ஆதாரம் இருந்தால் மட்டுமே சக்தி பிறக்கும். அப்படி பார்க்க போனால் சிவன் தானே உயர்ந்தது. இந்த சிவமே உயர்ந்தது.
நீங்கள் தான் சிவன், சிவன் தான் உயர்ந்தது.
நாரதா வா இங்கே.
என்ன பாட்டி
நாரதா, ஆகாரம் மட்டும் இருந்தால் போதுமா?
நாரதா, எனக்கு ஒரு சிறிய சந்தேகம். இடத்திலே வந்து நான் தான் உயர்ந்தவன், அவரிடத்திலே சென்று அவள் தான் உயர்ந்தவன் நினைக்கின்றாய். எந்த காரணம்?
சரி சரி.
தாத்தா? எப்போது பார்த்தாலும் உங்கள் இருவருக்கும் சண்டை ஏன் வருகிறது தெரிகிறதா?
இதற்காக
ஒரு நேரத்தில் என்னுடைய பாட்டிக்கு இடபாகத்தை தருகிறேன் என்று உணர்த்தி அல்லவா?
உண்மைதான்.
அன்று முதல் இதுவரை இடபாகத்தை தரவில்லை.
அப்படியா?
அதுதான் பாட்டிக்கு கோபம், உங்களுக்கு சண்டை வருகிற காரணமே.
அப்படி என்றால் ஒன்றும் இடமாக கொடுக்கின்றேன்.
அப்படியாகட்டும்.
மாசி வீணையில் மாலை மதிக்குமுள் நீசி தள்ளலும் நீந்திட வேணிலவும் பூசும் வந்தனை பொய்மையை பூண்டதோ ஈசல் எந்தை இணையடி நிழலே இறைவா இறைவா இறைவா.